என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, தேவன் இந்த நாளில் உங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார். என்னோட திருப்பி கொள்ளுங்க, சங்கீத புஸ்தகத்தில் இந்த அலங்கார வாசலில் இருக்கிற மனுஷன் பிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கிறான். எப்படி இந்த தரித்திரம், எப்படி இந்த பிச்சை என்ற அளவிற்கு வருகிற அளவிற்கு வருகிறது பாருங்க. அந்த பிச்சை என்று சொன்னால் எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு காரியம். ஆனால் இப்பொழுது அதெல்லாம் முடிந்து விட்டதெல்லாம் கேவலத்தெல்லாம் பார்த்தா என்னால் வாழ முடியாது ஐயா. சங்கீதம் 109 நீங்கள் திருப்பிக் கொள்வீர்கள் என்றால், என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, கர்த்தர் இந்த நாளில் உங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார். சங்கீதம் 109:10 வாசிக்கிறோம். அவன் பிள்ளைகள் அலைந்து திரிந்து பிச்சை எடுத்து தங்கள் பாழான வீடுகளிலே இறந்துண்ண கடவர்கள். பிச்சை எப்படி இருக்கு பாருங்க. அவன் பிள்ளைகள், யாருடைய பிள்ளைகள்? அவனுடைய பிள்ளைகள். எவனுடைய பிள்ளைகள்? நன்மைக்கு தீமை செய்தவனுடைய பிள்ளைகள் அலைந்து திரிந்து பிச்சை எடுத்து தங்கள் பாழான வீடுகளிலே இறந்துண்ண கடவர்கள். பிள்ளைகளுக்கு இந்த பிரச்சனை வரலாமா ஐயா? எல்லாரும் பொருளாதாரத்தை சேர்த்து வைத்து பிள்ளைகளுக்காக சொல்லுவாங்க, நான் அந்த இடத்துல லேண்டு வாங்கியிருக்கிறேன், இங்கே பூண்டு வாங்கியிருக்கிறேன், இங்கே ஃப்ளாட் வாங்கியிருக்கிறேன், அங்கே பங்களா கட்டியிருக்கேன், அதில் 10 போர்ஷன் வாடகைக்கு வரும். இதெல்லாம் பிள்ளைகளுக்கு எதிர்காலத்துக்காக சேர்க்கிறது. முதல்ல ஒன்று தெரிந்து கொள்ளுங்க, பிள்ளைகளுக்கு சேர்க்கிறது ஒரு புறம் தவறு இல்லை. வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் சேர்த்து வைக்கிற சுதந்திரம் என்று வேதம் சொல்லுகிறது. அதை காட்டிலும் அதை தக்க வைப்பதற்குரிய ரகசியங்களை பிள்ளைகளுக்கு சொல்லித்தரக்கூடிய பெற்றோர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும். பிச்சை எடுக்கிறார்கள் பிள்ளைகள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? எச்சரிக்கையாக இருந்து காரியத்தை நடப்பிக்க வேண்டும். பிச்சை பிச்சை நன்றாக புரிந்து கொள்ளுங்க. இந்த மாதத்தில் தரித்திரத்தை நாசமாய் போகக்கூடிய மாதம், தரித்திரம் உங்களை விட்டு ஒழியக்கூடிய மாதம். ஆவிக்குரிய தரித்திரமா இருக்கட்டும், பூமிக்குரிய தரித்திரமா இருக்கட்டும், இயேசுவை நாமத்தில் அது மறைந்து போகும். ஆனால் சும்மா அது போகாது. அவருடைய வழியை நீங்க கற்றுக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் என்ன? கர்த்தருக்கு காத்திரு, அப்பொழுது அவர் வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார், துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை காண்பாய். இங்க நன்மைக்கு தீமை செய்த மனுஷன் அவனோடு போகாது. நன்மையை யார் யாரெல்லாம் நீங்க பெற்றுக்கொள்ளுகிறோம் நாமன்னு பார்த்தா, பெற்றோர்கள் செய்கிற நன்மை. வேதம் சொல்லுகிறது, பெற்றோர்கள் செய்கிற நன்மை. தீமோத்தேயுல வாசிக்கிறோம், பெற்றோர்கள் செய்கிற நன்மை செய்கிறவர்களாக காணப்படுகிறாங்க. அவர்கள் செய்த நன்மைக்கு நீங்கள் பதில் நன்மை செய்ய கடவர்கள். என்ன நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்த அந்த பெற்றோருக்கு காட்டுங்க. பெண்கள் திரும்பி வீட்டுக்கு போகாம அம்மா வீட்டுக்கு போய் ஏதாவது அழுது கழுது புலம்பி அவர்களுக்கு இன்னும் சிறுமையை உண்டு பண்ணாமல், தாய் தகப்பன் பார்த்த கல்யாணம், தாய் தகப்பன் செய்து வைத்த கல்யாணம், அல்லது கல்யாணம் ஆன உடனே நீங்கள் அந்த கல்யாணத்தில் பல காரியங்களை காண முடியும். பல காரியங்களை நீங்கள் என்ன செய்ய முடியும்? குறைகளை காண முடியும். அதெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் அங்கே சொல்லி அழுது ஒப்பாரி வைப்பதை காட்டிலும் தீமோத்தேயுவில் எழுதப்பட்டிருக்கு 1 தீமோத்தேயு 5:4 விதையானவருக்கு பிள்ளைகள் இருந்தால் பேரம்பேத்தியில் இருந்தால் இவர்கள் முதலாவது தங்கள் சொந்த குடும்பத்தை தேவ பக்தியை விசாரித்து பெற்றார் செய்த நன்மைகளுக்கு பதில் நன்மையை செய்ய கற்றுக்கொள்ள கடவர்கள். அது நன்மையும் தேவனுக்கு முன்பாக பிரியமாக இருக்கிறது.
இது என்ன நன்மை செய்திருக்கிறாங்க? இந்த நேரத்தில் அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லாத பிள்ளைகள் இருப்பாங்க. ஆண் பிதாவின் வீட்டை மறக்கக்கூடாது. பெண் பிதாவின் வீட்டை மறந்து புதிய குடும்பத்தோடு கூட இணைக்கப்படுகிற இந்த என்று வேதம் சொல்லுகிறது. இந்த ஜூலை மாதத்தில் இதுவரை எதிர்மறையாக செயல்பட்டு கொண்டிருக்கும் குடும்பங்க. பிதாவின் வீட்டை குமாரன் மறந்துட்டு இருப்பான், பிதாவின் வீட்டை மகள் மறக்காமல் இருந்திருப்பான். அதான் அம்மா வீட்டில் உட்காந்து குடும்பம் நடத்துகிறாங்க இல்லையா? இதெல்லாம் வேதத்துக்கு புறமானது. வேதத்தில் வாசிக்கிறோம், ஏசாயா மன்னிக்கும் சங்கீதம் 45:10 வாசிக்கிறோம், குமார்த்திய உன் பிதாவின் வீட்டை நீ மற, உன் தாய் தகப்பனை மற, அப்பொழுது ராஜா உன் அழகிலே பிரியப்படும். மன அளவில் எகிப்திலே இஸ்ரவேல் புத்திரர் இருந்தது போல இருப்பாங்க. நன்மை செய்ததற்கு பதில் நன்மை எப்படி செய்ய வேண்டும்? நல்லா வாழ்ந்து சாட்சியாய் வாழ்ந்து பிள்ளை குட்டிகளை பெற்றெடுத்து பிள்ளைகளை நல்லா படிக்க வைத்து இந்த குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் இந்த படிப்பு படிக்கிறார்கள், படித்து முடித்தார்கள், இந்த இடத்துல வாசிக்கிறார்கள், எந்த பிரச்சனையும் குடும்பத்தில் காணும். சமுதாயத்துக்கு தெரிய வரும் இல்லையா? எந்த பிரச்சனை இருந்தாலும் சட்ட சிக்கலில் சிக்காம யாருடைய மன தாங்களையும் சம்பாதிக்காம நல்லபடியாகவும் நீதிமானான சாட்சி நிறைந்த குடும்ப வாழ்க்கை வாழ்கிற பொழுது எந்த பெற்றோரும் உங்களை வெறுக்க மாட்டாங்க. அப்படி அதன் மத்தியிலும் தனக்கு ஒரு சவரட்சணை வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்றால் அவர்களுக்கு இடத்திலே நீங்கள் தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கிடைத்து கொண்ட நல்ல தருணத்தை நல்ல வாழ்க்கை இழந்து விடாதிருங்க, பார்த்து நடந்து கொள்ளுங்க மனைவிமார்கள். அதே போல கணவன்மார்களும் கிடைத்த ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கையை நீங்கள் தருணத்தை நழுவ விட்டுறாதீங்க. சிலருடைய மதிப்பு இருக்கிற பொழுது தெரியாது. எல்லாம் அந்த பெண்மணி அவ்வளவாய் கிரமமாய் செய்கிறபடினால் அந்த பெண்மணி அதிகமாக வேலை செய்யாத போல இருக்கும். ஒரு நாள் ஒரு இல்லத்தரசி வீட்டில் இல்லாமல் போனால் அல்லது ஒரு 10 நாள் இல்லாமல் போனால் சில மனுஷருடைய பரிசுத்தமே கெட்டு போயிடும். அன்ன ஆகாரம் கூட ஹோட்டலில் கொடுத்துருவான். வீட்டை நிர்வகிக்கிறதுக்கும் இந்த மனிதனை நிர்வாகம் செய்வதற்கும் இந்த மனிதனை அதிகாரியாய் ஆளுகை செய்வதற்கும் ஒரு பெண் தேவை. எழுத்தின்படியே சொல்லுகிற நடைமுறை சிக்கலை சொல்லுகிறேன். இப்படி தான் தனித்து வாழ முடியும் என்று சொல்லி தான் சிம்சோன் கடைசியில் முறுக்கி கொண்டு போன மனுஷன் கடைசியில் தெலீலாளுடைய மடியிலே காணப்பட்டான். இதெல்லாம் சுயநீதி, கர்த்தருடைய வழிகள் இல்லை. நான் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறேன், நீ இல்லைன்னா நான் வாழ முடியாதா, எனக்கு வாழ தெரியாதா, எனக்கு எத்தனை பேர் வாழ்க்கை கொடுக்க காத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இதெல்லாம் கர்த்தருடைய வழிகள் இல்லை. நன்மைக்கு நீ தீமை செய்கிறாய், மனைவியை கண்டடைகிற நன்மையை செய்கிறான். இந்த ஜூலை மாதத்தில் கருத்து வேறுபாடு கணவன் மனைவிக்குள் இருக்கும் என்று சொன்னால் இந்த நாளில் நீங்கள் ஒப்புரவாகி விடுங்க. அந்த மனுஷன் தவறு செய்யட்டும், அந்த மனுஷன் தவறாகவே நடந்து கொள்ளட்டும், அவருடைய மனநிலையும் மன முதிர்ச்சி அவ்வளோதான். மனைவி தவறாகவே நடந்து கொள்ளட்டும் அல்லது மனைவி மீதே முழு தவறு இருக்கட்டும், கணவன்மார்கள் விவேகம் உள்ளவர்கள், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், நீங்கள் அவர்களை மன்னித்து அவர்களை நீங்கள் ஞானமாய் நடத்த வேண்டும் என்று தான் வேதம் சொல்லுகிறது. உங்கள் கற்புள்ள நடக்கைகளாலே கணவன்மார்களை ஆதாயப்படுத்த வேண்டும் என்று தான் வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது ரெண்டு பேருக்கும் நடுவிலே காணப்படுகிறது என்ன செய்யும் என்று சொன்னால், ஆலயத்துக்குள்ளே வரக்கூடாது.
நீ நன்மைக்கு தீமை செய்கிறாய். பெண்கள் கணவனிடத்தில் மட்டும் சண்டை போடவில்லை, தன் தாய் வீட்டினிடத்தில் ஒரு மிகப்பெரிய வேதாகம ரீதியில் சொல்ல வேண்டும் என்றால் ஒரு மிகப்பெரிய ஒரு தழும்பை உண்டு பண்ணுகிறாங்க. இந்த மனுஷனை எத்தனை லட்சம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறார். ஆனால் கடைசியில் பார்த்தா அந்த பெண் வாழாமல் வந்து விட்டது. அந்த பெண்ணை கேட்டால் அவரை சரியாக விசாரிக்கலை. என்ன விசாரிக்கலை? கல்யாணம் ஆயிடுச்சா, அதோடு கர்த்தர் பார்த்துக்கொள்வார். தேவனுக்குள்ள உங்கள் வாழ்க்கை இருக்கும் என்று சொன்னால் எப்படிப்பட்ட பாவியையும் கர்த்தர் சந்திக்க வல்லவர் என்ற விசுவாசத்தில் நீங்கள் வெளியில வந்து மட்டும் ஒன்றும் சாதிக்க போறதில்லை. ஆறுன கஞ்சி பழங்கஞ்சி, வேறு ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கும் பழைய வாழ்க்கையே தேவையில்லை என்பதை போல காணப்பட்டு கொண்டிருக்கும். அதனால எந்தவித தீர்மானமும் முடிவு எடுக்க முடியாத ஒரு பருவத்திலும் ஒரு நிலையிலும் ஒரு உருவத்திலும் நம்ம காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். கருத்து வேறுபாடு எல்லா காலத்திலும் வரும். ஆனால் அது எவ்வளோ சீக்கிரம் நம்ம என்ன செய்கிறோம், சரி செய்து கொள்கிறோம் என்பதுதான் கர்த்தருடைய வழி. கர்த்தர் நம் பாவத்தை மன்னிக்கிறார் அல்லவா, நாம் மற்றவருடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும். இது கர்த்தருடைய வழிக்குள்ள இருக்கிற காரியம். இந்த இடத்துல பிச்சையை எடுத்துக்கொண்டிருக்கிறான் என்றால் இவன் நன்மைக்கு தீமை செய்தவனா இருப்பான். அதான் சொல்றேன் இல்லையா, நீ இல்லைன்னா நான் வாழ முடியாதான். இப்போ ரெண்டு பேரும் ஈக்குவல் சம்பளம் இருக்கு, இல்லை கொஞ்சம் மேலே கூட இருக்கும் அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மாவுக்கு ஆஃபீஸில் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க அந்த அம்மா மேலே. இப்போ ஆசைப்படுறாலும் என்ன சொல்லலாம், இந்த மனுஷனை எப்படி கட்டினேன், கட்டாய கல்யாணமா கடைசி கல்யாணம் பண்ணானா என்னமோ சொல்லி அதை மண்டையை கழுவிடுவான். அது ஆல்ரெடி பட்டர்ஃப்ளை பறந்துன்னு இருக்கு. இந்த மனுஷன் இந்த மாதிரிலாம் பேசினா போயான்ட்டு போயிடும் அது. அப்போது புது நபர் உள்ளே வரப்போ இந்த பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க யோசித்து பாருங்க. பிள்ளைகள் அண்ணா ஆகிறதுக்கு பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்துடும். நீங்கள் நினைக்காதீங்க வறுமை மட்டும் பிச்சையை கொண்டு வரும்னு. நம்ம வாழ்க்கையில் எடுக்கிற தீர்மானங்களே சில சமயத்தில் நம்ம பிச்சை எடுக்கிற அளவுக்கு ஆகிடும். இன்னும் பிச்சை பிச்சை என்று ஜூலை மாதம் 1ஆம் தேதியே சொல்றாருன்னு சொன்னா வளம் வரப்போகிறது. அந்த ஒழுக்கு, அந்த ஓட்டையை கர்த்தர் அடைக்கிறார். நன்மைக்கு தீமை செய்தால் உங்க வீட்டில் எப்படி இருக்கும்? மனைவியா நீங்கள் அழ வச்சீங்கன்னா கணவன்மார்கள் எப்படி சந்தோஷமா வாழ முடியும்? இது இயற்கை நியதி இது. அதே போல தான் கணவனுடைய கோபத்தை நீங்கள் சம்பாதித்து கொண்டீங்கன்னா இதே மாதிரி தான் தெளிலார் வீட்டுக்கு போகிற மாதிரி தேவையில்லாத நபர்கள்லாம் வாழ்க்கைக்குள்ள வந்துருவாங்க. மூணாவது மனுஷங்க எப்பொழுது குடும்பத்திற்காக, அதாவது குடும்ப கணவன் மனைவிக்கு நடுவில் ஒரு மூணாவது நபருக்காக ஒரு மனுஷன் சண்டை போடுறான்னாக்கா அந்த மனுஷனுடைய குடும்ப வாழ்க்கை இன்னும் சில தினங்கள் சில மாதங்கள் குறுகின காலம் தான் அது உறுதியாக நிற்கும். இது நடைமுறையை சொல்கிறேன். இது அந்த மாதிரி ஒரு தவறான நடையில நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்று நீங்கள் மனம் திரும்பி கர்த்தருடைய வழிக்கு வந்து தேவ சமூகத்தில் இணைக்கப்பட்ட கல்யாணம் எது? தேவனுக்கு முன்பு நான் கை கோர்க்கப்பட்டேன், இணைக்கப்பட்டேன், நான் தேவனுக்குள்ளே வாழுகிறேன், கர்த்தர் என்னை படைத்தார், என்னை ரட்சித்திருக்கிறார், என்னை அபிஷேகித்திருக்கிறார், வருகையில் என்னை எடுத்துக்கொள்வார் என்ற உண்மையான ஒரு மனசாட்சி இருக்கும் என்றா மூணாவது மனுஷன் உள்ளோட மாட்டீங்க. மூணாவது மனுஷனுக்காக நீங்கள் வந்து மனைவி இடத்துல சண்டை போட மாட்டீங்க. தாய் வீட்டு ஜனத்துக்காக கணவன் இடத்துல நீங்களும் சண்டை போட மாட்டீங்க. ஏதோ அந்நிய ஜனங்களுக்காக நீங்கள் போடுகிற யுத்தம் உங்கள் பிள்ளைகளை சிரமப்படுத்தும். எப்படி சிரமப்படுத்தும்? எவனும் பொண்ணு எடுக்க மாட்டான் உங்க வீட்டில்.
எவனும் பிள்ளை எடுக்க மாட்டான், நல்லா தெரிஞ்சவன். தெரியாதவனா எடுப்பான், அப்புறம் தெரிஞ்சுக்குவான் தப்பான இடத்துல எடுத்துட்டுமேன்னு. ஒரு நல்ல ஒரு முன்மாதிரியாக சாட்சியாக நீங்கள் வாழவில்லை. நீங்கள் எங்கே எருசலேமில் சாட்சியாக இருக்கிறது, சமாரியாவில் சாட்சியாக இருக்கிறது, யூதேயாவில் சாட்சியாக இருக்கிறது, பூமியின் கடைந்தங்கள் எங்கே சாட்சியாக இருக்கிறது? சாட்சியாக இருக்க வேண்டிய ஒரே இடம் உங்கள் குடும்பம், முதல் இடம். அது கடன் இருக்கட்டும், அதில் பொருளாதார ஏற்றத்தாழ்வு இருக்கட்டும், கல்லாமை இருக்கட்டும், இயலாமை இருக்கட்டும், பலவீனம் இருக்கட்டும், எதனா இருக்கட்டும், ஆனால் சாட்சியாய் வாழுகிறது. மனைவியோட உதவிலிருந்து உம்முடைய அடியான் கர்த்தருக்கு பயந்தவன் என்பதை நீர் அறிவீர். கடன் வாங்கிவிட்டு இறந்து போன தீர்க்கதரிசியுடைய மனைவி இன்னொரு தீர்க்க தரிசனத்திலே, பெரிய மூத்த தீர்க்க தரிசனத்திலே அருமையான சாட்சி சொல்லுகிறாங்க. அந்த அம்மா மனசுக்குள்ள எந்த கசப்பும் கிடையாது. கடன் அடைக்கப்பட வேண்டும் என்றால், வாழ்க்கையில சுபிட்சம் வர வேண்டும் என்றால், கடன் அப்படியே மாறி கரைந்து போய் ஒரு தொழிலே கர்த்தர் கொடுத்து அவர்களை வர்த்திக்க செய்து அவர்கள் எல்லைகளை பெருக செய்கிறார். காரணம் என்ன? முதலில் வளம் உள்ளத்தில் இருக்கிறது. கணவனை குறித்து அந்த அம்மாவுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. அந்த மனுஷன் இல்லை, இறந்துட்டார், அவ்வளோதான். அதுதான் எனக்கு வசனமே தவிர விட்டு போன கடன் எனக்கு பெருசாக இல்லை, ஒன்றும் வீட்டில் கூட இல்லை, பிள்ளைகள் தானே வந்து எடுத்துக்கொண்டு போகிறாங்க. அதாவது பிள்ளைகளை வந்து எடுத்துக்கொண்டு கொண்டு போகிற அளவிற்கு, அடிமையாக்கி கொள்ளுகிற அளவிற்கு கடன்காரன் துணிந்து விட்டான். வீட்டில் ஒன்றும் இல்லை. நான் வாங்கின கடனுக்கு இந்த ரெண்டு பிள்ளைகளை அடிமையாக்கி கொள்ள வந்து விட்டான். எவ்வளோ பெரிய ஒரு அவமானத்தையும் அவலட்சணத்தையும் இந்த படுபாவி மனுஷன் வச்சுட்டு போயிட்டான். நமக்கு ஃபோட்டோவை பார்க்குறப்பெல்லாம் காரி துப்புறவங்களாம் இருக்கிறாங்க. சோத்திர கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த விஷயம் தெரிய வந்துச்சுன்னா அவ்வளோதான், ஃபோட்டோவை தூக்கி போட்டு உடைக்கிறவங்க இருக்கிறாங்க. எவ்வளோ நொந்து கொள்வோம் இல்லையா? மற்றவர்கள் நம்ம மீது ஒரு பாரத்தை சுமத்தி விட்டு போயிருக்கிறார்கள் என்றால் அந்த மனுஷனை விரும்பாது. ஆனால் இந்த அம்மா என்ன செய்யுது? உம் அடியான் கர்த்தருக்கு முன்பு கர்த்தருக்கு பயந்தவன் என்பதை நீர் அறிவீர். என்ன ஒரு சாட்சி பாருங்க. நிர்வாகம் இருக்கிற பெண் சொல்லலாம், வேலைக்கு போகிற பெண்மணி சொல்லலாம், வருமான குடும்ப பின்னணி இருக்கிற பெண்மணி சொல்லலாம், ஐஸ்வர்யவானுடைய மகள் சொல்லலாம். இது என்ன கால் தூசி எங்கள் அப்பாவுக்கு முன்னாடி, எனக்கு உதவி செய்து என்னுடைய பூலோக தகப்பனுக்கு லேசான காரியம், தூக்கி போட்டு போகிறேன், வாடா கடங்காரன் எவன்டா அவன் தூக்கி போடுற ஒரே வீட்டில் விட்டு எறிகிறவன் காசுன்னு சொல்லிட்டு போகலாம். இது ஒன்றுமே இல்லாமல் பிள்ளைகளுக்கு தான் இந்த அம்மா ஆதரவு, இந்த அம்மாவுக்கு தான் பிள்ளைகள் ஆதரவு. அந்த அம்மா சொல்கிறாங்க, உடைய கணவன், என்னுடைய கணவன் உங்களுடைய அடியான் தேவனுக்கு பயந்தவன், நன்மைக்கு அந்த மனுஷன் நன்மை செய்திருக்கிறான் ஐயா, மனைவியை கண்டெடுக்கிற நன்மை செய்திருக்கிறான். நீ நன்மைக்கு தீமை செய்கிற பொழுது இதெல்லாம் நடக்கும். ஜூலை மாதத்திலாவது தெரிந்து கொள்ளுங்க, ஜூன் வரைக்கும் போச்சு, இந்த மாதம் தெரிந்து கொள்ளுங்க. நம்முடைய கடன் போகணும்னா முதல்ல வீட்டில் பரஸ்பரம் இருக்கணும்.